இந்த சேனலில் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆகுது. நம்ம ஃப்ரெண்ட்ஸில் ஒரு சில பேர் வேறு சொல்கிறீங்க, ப்ரோ என்ன ப்ரோ பாஸ்வேர்டு ஏதாவது மறந்துட்டீங்களா, ஃபர்கெட் பாஸ்வேர்டு கொடுத்தாது சேனலில் வந்து வீடியோ போடுங்கன்னு. நானும் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன் என்ன வீடியோ போடலான்னு. போட்டால் வித்தியாசமான வீடியோவாக போடணும்னு நானும் தேடிக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறமா தான் இந்த ஒரு விஷயம் தோணுச்சு, இது வித்தியாசமான வீடியோலாம் கிடையாது. ஆனால் பெரும்பாலும் நான் யூடியூப்ல பார்க்கும்போது இந்த கண்டென்ட்ல நிறைய பேர் வீடியோ போட்டு நான் பார்க்கல. அதாவது உலகத்தில் நிறைய படங்கள் இருக்கு, அது வெளிநாட்டு படம், கொரியன் படம், ஹாலிவுட் படம், அது மாதிரி நிறைய இருக்குது, சைனீஸ், ஜாப்பனீஸ்னு. ஆனால் அந்த படத்தை பற்றிலாம் யூடியூப்ல தமிழில் பேசுகிறவங்க கூட நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் தமிழ் படத்துலேயே நிறைய நல்ல படம்லாம் இருக்குது. அதுல நிறைய படம் யாருக்குமே தெரியாம, ஒருவேளை பார்த்துருந்தா கூட அந்த படத்தை பத்தி பேசாம ரொம்பவே கண்டுக்காம இருக்க, ரொம்பவே தனிமைப்படுத்தப்பட்ட படமா நிறைய படம் இருக்குது. அந்த மாதிரி படங்களை பத்தி பேசலாம்னு எனக்கு தோணுச்சு டக்குன்னு. ஏன்னா நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது தான் நான் ஒரு படம் பார்த்தேன். அந்த படம் வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்ச படம். ஆனால் அந்த படத்தை பத்தி நான் ஸ்கூல்லலாம் பேசினது கிடையாது, யாரு கூடயுமே நான் பேசினதே கிடையாது. ஆனால் அந்த படம் ரொம்பவே நல்ல படம். சரி, அந்த மாதிரி எத்தனை படம் மொத்தமா இருக்குன்னு பார்த்தா மாணவரியா நிறைய படம் இருக்குது. சரியா, இந்த படத்தை பத்தியே பேசலாம்னு தான் சரி இந்த வீடியோ எடுத்துட்டு வந்தேன். இனிமேல் இந்த சேனல்ல இந்த மாதிரி யாருக்குமே தெரியாத படங்களை பத்தி பேசலாம். நீங்க கமெண்ட்லயும் ப்ரோ இந்த மாதிரி வீடியோ போடுங்கன்னு சொன்னீங்கன்னா அதையும் போடலாம், அப்படியே ரிவ்யூ சேர்த்து போடலாம். சரி, இன்னைக்கு எந்த படத்தை பத்தி பேசலாம்னு பாத்தீங்கன்னா, எனக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு படம். எனக்கு தெரிஞ்ச இந்த படத்துக்கு நிறைய ஃபேன் பேஸ் கூட இருப்பீங்க. ஆனா ஸ்கூல்ல யாராவது பேசுறீங்களா? நான் வந்து இந்த படத்தை வந்து பார்த்து பயந்துருக்கேன். சொல்லப்போனா சீரியஸா நான் ரொம்பவே பயந்துட்டேன். ஏன்னா இந்த படத்தை நான் பார்க்கும்போது எனக்கு வந்து 7 வயசு, அந்த வயசுல பார்த்ததான்ன்றது தெரியல. நான் ரொம்பவே பயந்துட்டேன். எனக்கு அவ்வளோ ஃபியரா இருந்துச்சு. ராத்திரியெல்லாம் வெளியிலேயே போக மாட்டேன், அந்த அளவுக்கு ஆயிருச்சு எனக்கு. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிருச்சு. இப்போ இந்த படத்தை மறுபடியும் பார்க்கும்போது அதே ஃபியர் அப்படியே இருக்குது. ஆனா ஒரு சில இடத்துல வந்து நமக்கு அது தெரிஞ்சிருச்சுல, அதனால கொஞ்சம் மாறினாலும் நான் அந்த டைம்ல பார்த்ததுல கிட்டத்தட்ட 80% அப்படியே இருக்கு அந்த படத்துல. ரொம்பலாம் சொல்ல தேவையில்ல. அந்த படத்தோட பேர் தான் ambuli. இந்த படத்தை பத்தி சொல்லணும்னா, இந்த படத்தை பத்தி சொல்றதுக்கு முன்னாடி இந்த படத்தை நான் எப்படி பார்த்தேன்றதை சொல்லலாம். ஏன்னா அதுவே ஒரு பெரிய ஒரு கதையா இருக்கும். என்னாச்சுன்னா, இந்த படம் வந்து ரிலீஸ் ஆயிருச்சு. சன் டிவி தான் வாங்கியிருந்தாங்க. அப்போ வந்து இந்த ப்ரோமோ மாதிரி முதல்ல போடுவாங்க. நான் சொல்றது அந்த 2012 அந்த டைம்ல அப்படியே ஒரு ப்ரோமோ மாதிரி போடுவாங்க. அந்த 3 பேர் நடக்கிறது, அது மாதிரி வித்தியாசமா அந்த மொட்டராஜேந்திரன் வந்து அவரோட மகளோட போறது, அது மாதிரி வித்தியாசமா நிறைய போட்டுக்கிட்டு இருப்பாங்க ப்ரோமோ. அதை பார்க்கும்போது ஒரு மாதிரி பயங்கரமா இருக்கும். அதே மாதிரி அதோட போஸ்டர்ஸும் நான் ஸ்கூலுக்கு போகும்போது அந்த செவுத்துலலாம் ஒட்டியிருப்பாங்க அதோட போஸ்டர். ஒரு மாதிரியா வித்தியாசமா இருக்கும். எல்லா போஸ்டர்லயும் தனியா அது தெரியும். அது ஒரு மாதிரி டார்க்கா ஒரு மாதிரியா இருக்கும் அந்த போஸ்டரை பார்க்கும்போது. நான் சொல்றது இப்போ பார்க்கும்போது உங்களுக்கு அந்த அளவுக்கு தெரியாது. நான் சொல்றது அந்த டைம்ல ஒரு 7 வயசு பையன் அந்த டைம்ல பார்க்கும்போது எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. சரி, இந்த படத்தை எப்படியாவது பார்த்தோன்னு நான் வீட்டுல கேட்டேன். ஆனா வீட்டுல கூட்டு போகல. அதுக்கப்புறமா நிறைய சந்தர்ப்பம் வந்துச்சு, ஆனா தேட்டருக்கு போக முடியல. அதுக்கப்புறமா எனக்கு தெரிஞ்ச டிவியில வந்து இந்த படம் தான் ரொம்பவே சீக்கிரமா போட்டாங்கன்னு நினைக்கிறேன் சன் டிவில. ஆனா ரொம்ப சீக்கிரம் பார்த்த மாதிரி இருந்துச்சு. ஏன்னா கொஞ்சம் விட்டு இருந்தா கூட நான் தேட்டருக்கு போயிருப்பேன் இந்த படத்துக்குலாம். இந்த படத்தை எப்படி பார்த்தோம்னா, அன்னைக்கு நைட்டு எங்க ஃபேமிலி, அதுக்கப்புறமா எங்க சொந்தக்காரங்க ஃபேமிலியெல்லாம் வந்திருந்தாங்க. அப்படியே தான் எல்லாருமே உட்காந்து பார்த்தோம். அப்படி பார்க்கும்போது ஒரு படத்தை பார்த்தே ஆகணும்னு நான் அந்த அளவுக்கு ஏங்கின ஒரு படம்னா இந்த படம் தான்.
பயங்கரமா இருந்துச்சு.
ஆனால் உண்மையிலே நான் அந்த அளவுக்கு வீட்டில் கேட்டதுக்கு ஒர்த்தான ஒரு படம் தான் இந்த படமே. இந்த படத்தை பற்றி பேச நான் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருப்பேன். அந்த அளவுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் இந்த படத்தை பற்றி சொல்லணும்னா நிறைய விஷயம் இருக்கு. நான் வந்து கொஞ்சமா இந்த வீடியோல சொல்லிடுறேன் என்ன இந்த படத்தை பத்தினு. இந்த நம்ம டிவியில பாக்குற நிறைய பேருக்கு தெரியும். நம்ம வந்து எப்படின்னா ஒரு படத்தை பார்த்துக்கிட்டு இருப்போம், ரொம்ப இன்ட்ரெஸ்டா பார்த்துக்கிட்டு இருப்போம். சரியா ஒரு இன்ட்ரெஸ்டான ஒரு சீன் வரும்போது ஆடை போட்டு விட்டுருவாங்க. சார் நம்மளால என்ன யூடியூப் மாதிரி மாற்றவா முடியும், இல்லை வேற ஏதாவது வீடியோக்கு ஸ்கிப் பண்ண முடியும்? என்ன பண்ணுவான், அப்படியே வேற ஏதாவது சேனல்ல போய் வேற ஒரு படம் பார்ப்போம். அப்போ அந்த படம் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டா போய்கிட்டு இருக்கும். சரியா அந்த படத்துல ஏதாவது ஒரு ட்விஸ்ட் வரும்போது அந்த இடத்துல ஒரு ஆடை போட்டுருவாங்க. அப்பதான் நமக்கு ஞாபகமே வரும், ஐயோ இந்த ஒரு படம் பார்த்துக்கிட்டு இருந்தோமே, திருப்பி அப்படி வருவோம். அப்படி வரும்போது ஒரு சில சீன்லாம் நம்ம பார்த்துருக்கவே மாட்டோம். அந்த படம் எங்க நம்ம பார்க்க தொடங்குறோமோ அதுல இருந்து பார்த்துருப்போம். அதாவது ஸ்டார்டிங்கில் ஒரு கொஞ்சம், அப்புறம் நடுவில் கொஞ்சம், அப்புறம் இன்னும் கொஞ்சம், அதுக்கப்புறமா கிளைமேக்ஸ் கொஞ்சம், அப்படி தான் பார்க்கவே செய்வோம். இந்த படமும் அதே மாதிரி தான். சொல்லப்போனால் இந்த படத்தில் வந்து இத்தனை சாங் இருக்குன்றதே எனக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்சு இந்த படம் எப்படி தெரியுமா போட்டாங்க, சன் டிவிலேயே. நான் சன் டிவிலேயே இந்த படத்தை வந்து ஒரு ரொம்பலாம் சொல்ல மாட்டேன், ஒரு 12 தடவை பார்த்துருப்பேன். ஏன்னா அத்தனை தடவை போட்டிருக்காங்க இத்தனை வருஷத்தில், இதுக்கு அதிகமாக போட்டிருப்பாங்க. நான் வந்து சொல்கிறேன், ஒரு 12 தடவைக்கு மேலே பார்த்துருக்கேன். அதுக்கப்புறமா கேடிவியில் போட்டிருக்கானுங்க, அது ஒரு நிறைய தடவை பார்த்துருக்கேன். அதுக்கப்புறமா இந்த ஆடே போடாமல் சன் டிவியில் வந்து முதல்ல 2 சேனல் வச்சுருந்தாங்க. அது பேர் என்னன்னு தெரியல, சன் கிளப்பா ஏதோ ஒன்று வரும், அது மாதிரி தான், டக்குன்னு ஞாபகம் வர மாட்டேங்குது, தெரிஞ்சால் கமெண்ட்ல சொல்லுங்கள். அந்த எப்படின்னா ஒரு சேனலில் வந்து ஒரு படத்தை போட்டு அதுக்கப்புறமா ஆடே இல்லாமல் மறுபடியும் அந்த படத்தை 2 தடவை போடுவாங்க ஒரே படத்தை. அப்படி தான் நான் ஆளவந்தான் படமும் பார்த்தேன் அந்த சேனலில். அப்படி ஒரு சேனல் இருந்துச்சு. அதுக்கப்புறமா இன்னொரு சேனல் எப்படின்னா ஒரு படம் போடுவாங்க, இடையில வந்து இந்த தமிழ் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களெல்லாம் காட்டுவாங்க. சில்க் சுமிதாவோட ஒரு சாங் இருக்குல்ல, அந்த பிஜிஎம்ல வந்து ஒரு எடிட் பண்ணியிருப்பாங்க, அது பார்க்கவே சூப்பராக இருக்கும். அந்த சேனல்லையும் ambuli நைட்டு ஒரு 11 மணிக்கெல்லாம் போட்டுருக்காங்க, அப்படிலாம் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருப்பேன். அந்த சேனல்ல போடுறத வந்து சொல்லலாம் மாட்டாங்க, நம்ம அப்படியே சேனலை மாத்திக்கிட்டே இருப்போம், என்ன பார்க்கலாம் என்ன பார்க்கலாம்னு. அப்படிதான் அம்புலியெல்லாம் அந்த சேனல்ல பார்த்துக்கிட்டு இருந்தது. எத்தனை தடவை பார்த்தாலும் அது போரே அடிக்கல. இப்போ வர படத்தெல்லாம் ரெண்டாவது தடவை பார்க்கும்போது என்னடா அதான் எல்லாம் தெரிஞ்சிருச்சேன்ற மாதிரி இருக்கும். ஆனால் அப்போ வந்த படத்தெல்லாம் பாருங்களேன், எத்தனை தடவை போட்டாலும் திருப்பி திருப்பி பார்த்துக்கிட்டு இருக்கலாம். அதுக்கப்புறமா யூடியூப்ல கூட நான் ஒரு 4-5 தடவை பார்த்துட்டேன். ஆனால் என்னன்னா இத்தனை நாளுமே நான் தனியாக உட்காந்து இந்த படத்தை பார்க்கவே இல்லை, யாராவது கூட இருந்தாதான் இந்த படத்தை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். என்ன நினைக்க எனக்கே சிரிப்பு சிரிப்பா வருது. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒரு சில பேர் சொல்லுவாங்க, என்னடா அந்த அம்புலியை பார்க்க பயமே இல்லை, இதை பார்த்து ஏன்டா பயந்துகிட்டு இருக்கேன்னு. ஆனா அவங்களையும் தப்பு சொல்ல முடியாது, ஏன்னா நம்ம சின்னதுலேயே பார்த்து பயந்துட்டோம். அதனால இப்போ பார்க்கும்போது நமக்கு கொஞ்சம் ஃபியர் இருக்க தான் செய்யுது. அந்த 100% இல்லைனாலும் நமக்கு ஒரு 50% இருக்குது. நம்ம பார்த்த வயசு வேற, அவங்க பார்த்த வயசு வேற. அதனால அவங்களுக்கு தோணலன்னா அது ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனா நமக்கு பிடிச்சிருக்கலாம், நமக்கு பிடிச்சிருந்தா போதும் அந்த படம். ஆனா மற்றபடி அவனுங்களே என்ன சொல்லுவானுங்கன்னா, அந்த ambuli வர்ற சீனுக்கு முன்னாடி வரைக்குமே என்னது என்னதுன்ற மாதிரி சூப்பரா பில்ட் பண்ணியிருந்தானுங்க. அது நல்லா இருக்கும் உண்மையிலே. இந்த படத்துல இந்த கேஜிஎஃப் படம் பார்க்கும்போது கூட எனக்கு அப்படின்னு தோணுச்சு, என்னடா கேஜிஎஃப் ஆளாளுக்கு பில்டப் பண்ணிடுறீங்க, அதுல பண்ணுவானுங்க ப்ரோ அம்புலியில ஒவ்வொரு பில்டப்பும் அதெல்லாம் பயங்கரமா இருக்கும். ஒரு சின்ன பையன்லாம் சொல்லுவான், நிலானுவான், ராத்திரி வெளில போக மாட்டோம்னுவான், சோளக்கட்டை தாண்டி போக மாட்டோன்றான். என்னடா வர்றவங்க எல்லாம் பில்டப் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, அப்படி என்னதான் இருக்குது அப்படி காட்டிக்கிட்டு இருப்பானுங்க. அதுக்கப்புறம் கடைசியா ஒருத்தா வரும், அது இன்ட்ரோவே பயங்கரமா இருக்கும், வெறித்தனமா எடுத்திருப்பாங்க அந்த டைம்லயே. அது இல்லாம ஒவ்வொரு கேரக்டருமே அதுல ரொம்ப சூப்பரா இருக்கும். அந்த படம் முழுக்கவே சரியான மாதிரியான ஒரு படம். அந்த அளவுக்கு எனக்கு ரொம்பவே ஒரு பிடிச்ச படம் தான் அம்புலியே. நான் இப்போ வரைக்குமே அந்த படத்துக்குள்ள இருக்கிறத பத்தி எதுவுமே பேசல. அந்த படத்தை நான் பாக்குறதுக்கு என்னெல்லாம் பண்ணிட்டு இருந்தேன், அதுக்கப்புறமா ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எப்படி பேசினேன், அதை பத்தி மட்டும் தான் பேசிக்கிட்டு இருந்தேன். வேற ஏதாவது வீடியோல ambuli படத்துல என்னெல்லாம் இருக்குன்றதை நம்ம தனியா பார்ப்போம். அப்புறம் இந்த ambuli படத்தோட மியூசிக் டைரக்டர் வந்து சாம் சிஎஸ். இதை முதல்ல கேட்கும்போது என்னங்க சொல்றீங்கன்ற மாதிரி இருந்துச்சு. சரி, இதே மாதிரி உங்களுக்கு ரொம்பவே ஒரு பிடிச்ச படம் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அதை நான் ஒருவேளை பார்த்துருந்து என்னோட ஃபேவரட் படமா இருந்துச்சுன்னா அதை பத்தி பேசுறேன். அப்படி ஒருவேளை நான் அந்த படத்தை பார்க்கலனாலும் அந்த படத்தை பார்த்துட்டு அதை பத்தி பேசுறேன்.